சந்திரகுப்தன் சாணக்கியரின் மிகப்பெரிய கவலையை போக்கிவிட்டான்.
பாலகனே,
என்னை மன்னித்து விடுங்கள். நேரத்துக்கு விறகுகளை கொண்டு சேர்க்காவிட்டால் எனக்கு தண்டனை நிச்சயம்.
உனக்கு யார் தண்டனை கொடுப்பார்கள்? நீ எந்த குருகுலத்தை சேர்ந்தவன்? உன்னுடைய குரு யார்?
எனக்கு எந்த குருவும் கிடையாது. நான் ஒரு அடிமை. என் எஜமானருக்காக வேலை செய்பவன்.
உன்னுடைய எஜமானர் யார்? நான் அவரை சந்திக்க விரும்புகிறேன். நான் தட்சசீலத்தின் ஆச்சாரியார் சாணக்கியன். நீ என்னோடு தட்சசீலத்திற்கு வந்து கல்வி கற்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
தட்சசீலமா? நீங்கள் தட்சசீலத்தின் ஆச்சாரியரா? நானும் கல்வி பயில விரும்புகிறேன். ஆனால் அந்த பாக்கியம் எனக்கு எழுதப்படவில்லை. நீங்கள் என் எஜமானர் கோமானிடம் பேச முயற்சிக்கலாம். ஆனால் நீங்கள் நினைப்பது நடக்கும் என்று எனக்கு தோணவில்லை.
ஏன் அப்படி?
ஏன் என்றால் என் எஜமானர் அவருடைய அடிமைகளை அவ்வளவு எளிதில் விடமாட்டார்.
சரி, அதையும் பார்த்து விடலாம். யாருக்கு வெற்றி கிடைக்கிறது என்று. உன் எஜமானருக்கா இல்லை எனக்கா என்று.
சரி.
சாணக்கியரும் அந்த பாலகனும் அந்த காட்டை விட்டு வெளியேறி பக்கத்தில் இருக்கும் ஒரு சிறிய கிராமத்திற்கு வந்தனர். மன்னாவிடம் சந்திரகுப்தாவைப் போல பல அடிமைகள் இருந்தனர். அவர்களை தினமும் கொடுமை செய்து பக்கத்து ஊரில் இருப்பவர்களுக்கு விற்றுவிடுவது மன்னாவின் வழக்கம். சந்திரகுப்தன் சாணக்கியாவை கோமானிடம் அழைத்து வந்தான். சந்திரகுப்தனை பார்த்ததும் கோமானுக்கு கோபம் வந்தது.
ஒரு நாள் முழுக்க இவ்வளவு குறைவான விறகுகளை மட்டுமே சேமித்தாயா? நாளை நீ இதைவிட 5 மடங்கு அதிகமான விறகுகளை கொண்டு வர வேண்டும். அதுவரை உனக்கு உணவு கிடையாது.
இதை கேட்டதும் சாணக்கியாவிற்கு கோமானும் தனநந்தனைப் போல அகங்காரம் பிடித்தவன் என்று புரிந்துவிட்டது.
இவனுக்கு எதற்காக தண்டனை கொடுக்கிறீர்கள்? இவனுக்கு பரிசுதான் கொடுக்க வேண்டும். இதில் இந்த பாலகனின் தவறு எதுவும் இல்லை. இவன் காட்டுக்குள் ஒரு வழிப்போக்கனின் உயிரை காப்பாற்றியிருக்கிறான்.
அந்த வழிப்போக்கனின் உயிரை இவன் காப்பாற்றியிருக்கலாம். ஆனால் எனக்கு நஷ்டம் இழைத்து விட்டானே. அவனுக்கு பதிலாக நீங்கள் நஷ்ட ஈடை கொடுப்பீர்களா? கொடுத்தால் இவனுக்கு நான் உணவளிக்கிறேன். அதுவரை இவனுக்கு குடிக்க தண்ணீர் கூட கொடுக்க மாட்டேன்.
மதிப்பிற்குரியவரே, நான் தட்சசீலத்தின் ஆச்சாரியார் சாணக்கியன். உங்களுக்கு நஷ்ட ஈடு நிச்சயம் கிடைக்கும். ஆனால் அதற்கு நீங்கள் இந்த பாலகனை விடுவித்து என்னுடன் அனுப்ப வேண்டும். சரியான நேரம் வரும்போது உங்களுக்கு இதைவிட பல மடங்கு சம்மானம் வந்து சேரும். இது என்னுடைய சத்தியம்.
<laughs> எல்லோரும் கேட்டீர்களா? அட ஆச்சாரியரே, இவனை விடுவிக்க வேண்டுமா? நான் ஒரு வியாபாரி. பணத்தை கொடுத்தால் தான் பொருளை கொடுப்பேன். நான் கேட்ட பணத்தை கொண்டு வாருங்கள். இவன் என்ன, இவனை விட சிறந்த அடிமைகளை உங்களுக்கு கொடுக்கிறேன்.
இந்த முட்டாள் சிறுவனிடம் அப்படி என்ன சிறப்பை கண்டீர்கள்?
மகத தேசத்தின் எதிர்காலம், மகத நாட்டின் பேரரசன்.
இந்த பாலகனா?
கோமான் கனவுகளை நினைவாக்கும் வல்லமை வல்லமை கொண்டவர்களால் மட்டுமே கனவு காண முடியும். இந்த பாலகனின் திறமையை என்னால் இப்போதே நிரூபித்துக் காட்ட முடியும்.
அப்படியா? எப்படி நிரூபிப்பீர்கள்?
நீங்களே சோதித்துப் பாருங்கள். உங்களிடம் இருக்கும் அடிமைகளில் மிகவும் பலசாலியானவனை இந்த சிறுவனோடு மோத சொல்லுங்கள். இந்த பாலகன் வெற்றி பெற்றால் இவன் என் சிஷ்யனாவான். அதுவே தோற்றுப்போனால் இவனோடு சேர்ந்து நானும் உங்களுக்கு அடிமையாக வேலை செய்வேன்.
எனக்கு சம்மதம் ஆச்சாரியரே. இன்று முதல் இவனோடு சேர்த்து நீங்களும் எனக்கு அடிமையாக பணி செய்ய போகிறீர்கள். <laughs> என் அடிமை இந்த பாலகனை மண்ணில் வீழ்த்தப் போவதை நீங்களே பாருங்கள். மாதவா, இங்கு வா.
கோமான் தன் அடிமைகளில் மிகவும் பலம் கொண்ட மாதவனை சாணக்கியாவின் முன் நிறுத்தினான்.
மாதவா, அந்த சிறுவனை 10 நொடிக்குள் மண்ணில் வீழ்த்திவிடு.
மாதவனின் உருவத்தை பார்த்து சந்திரகுப்தன் பயந்து போனான். ஆனால் அப்போது சாணக்கியர் சந்திரகுப்தனின் காதில் ரகசியமாக எதையோ சொன்னார். அப்போது மாதவன் சந்திரகுப்தனை தாக்கத் தொடங்கினான். ஆனால் சந்திரகுப்தன் காற்றை விட வேகமாக சுழன்று மாதவனிடம் அகப்படாமல் தப்பித்துக் கொண்டான். இப்படியே சந்திரகுப்தன் தப்பித்துக் கொண்டிருக்க திடீரென மாதவன் எதிர்பார்க்காத சமயம் சந்திரகுப்தன் மாதவனின் காலை குறிவைத்து தாக்கினான்.
மாதவா, நீ மட்டும் இந்த சிறுவனிடம் தோற்றுவிட்டால் உன்னை நான் உயிரோடு விட மாட்டேன்.
சுற்றியிருந்த அடிமைகள் எல்லோரும் கைத்தட்டி மாதவனின் வெற்றியை கொண்டாடினர்.
காப்பாற்றுங்கள்!
அப்போது தூரத்திலிருந்து ஒரு குரல் உதவிக்கு அழைத்தது.
காப்பாற்றுங்கள்! ஐயோ, என்னை காப்பாற்றுங்கள்!
உடனே சந்திரகுப்தன் அங்கிருந்து எழுந்து ஓடினான்.
காப்பாற்றுங்கள்!
அங்கே பாருங்கள் ஆச்சாரியரே, உங்களுடைய ராஜா பயந்து ஓடிவிட்டார். அவனை பிடித்து வாருங்கள். பிடித்து வந்து முடிசூட்டுங்கள்.
சந்திரகுப்தன் பயத்தில் ஓடவில்லை. வேறு ஏதோ ஒரு காரணத்திற்காக ஓடுகிறான் என்பது சாணக்கியருக்கு புரிந்தது.
அப்போது ஒரு வாலிபன் கோமானிடம் ஓடி வந்தான்.
ஐயா, உங்கள் மனைவி மாட்டுக்கொட்டாயில் ஒரு சிறுத்தையிடம் மாட்டிக்கொண்டார். உடனே வாருங்கள்.
இதை கேட்டதும் கோமான் அதிர்ச்சியில் வேகமாக மாட்டுக்கொட்டிலுக்கு ஓடினார்.
காப்பாற்றுங்கள்! ஐயோ, என்னை காப்பாற்றுங்கள்!
அங்கு வெளியே ஒரு பெரிய கூட்டமே கூடியிருந்தது.
என்னை காப்பாற்றுங்கள்!
உள்ளே இருந்து கோமானின் மனைவி கத்தும் சத்தம் கேட்டது.
என்னை காப்பாற்றுங்கள்! ஐயோ, என்னை காப்பாற்றுங்கள்!
அது எல்லோருடைய காதுகளிலும் விழுந்தது.
யாராவது உதவுங்கள்!
ஆனால் உள்ளே செல்ல யாருக்குமே தைரியம் இருக்கவில்லை.
உதவுங்கள்!
அப்போது சந்திரகுப்தன் திடீரென எதுவும் யோசிக்காமல் மாட்டுக்கொட்டிலுக்குள் நுழைந்தான்.
யாராவது உதவுங்கள்!
அந்த சிறுத்தை சரியாக கோமானின் மனைவி மீது பாய இருந்த சமயம் சந்திரகுப்தன் காற்றை விட வேகமாக பறந்து ஒரு பெரிய மரக்கட்டையை அந்த சிறுத்தையின் தலைக்குள் செருகினான். அந்த சிறுத்தை அப்படியே சுருண்டு விழுந்தது.
அம்மா, இனிமே உங்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. நான் சிறுத்தையை கொன்று விட்டேன்.
கோமானின் மனைவி கண்ணை திறந்து பார்த்தார். உயிர் பிழைத்ததை அவரால் நம்பவே முடியவில்லை. கண்ணீரோடு சந்திரகுப்தனை அணைத்துக் கொண்டு கோமானின் மனைவி நன்றி கூறினாள். கோமான் தன் மனைவியை பார்த்ததும்,
உனக்கு ஒன்றுமாகவில்லையே
என்று அக்கறையோடு கேட்டார். சந்திரகுப்தனை பரிவோடு பார்த்த கோமான் எந்த ஒரு பலசாலியும் செய்ய துணியாத காரியத்தை இந்த சிறுவன் செய்துவிட்டதை நினைத்து வியந்தார்.
வெறும் உடல் பலம் மட்டும் ஒருவனை வீரனாக்கி விடாது. வீரம் தைரியத்தில் இருந்து பிறக்கிறது. யுத்தத்தை வெறும் பலத்தால் மட்டும் இல்லாமல் புத்தியாலும் வெல்ல முடியும்.
சாணக்கியர் பேசியதை கேட்டதும் கோமானுக்கு தான் செய்த தவறு விளங்கியது.
என்னை மன்னித்து விடுங்கள் ஆச்சாரியரே, எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம் இருக்கிறது. என் அடிமையோடு மோதும் முன்னால் நீங்கள் இந்த சிறுவனின் காதில் என்ன சொன்னீர்கள்? அதை நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். கூறுவீர்கள் ஆச்சாரியரே?
எவன் ஒருவனுக்கு உடல் பலம் குறைவாக இருக்கிறதோ அவனுக்கு அவன் புத்திதான் பலமாக மாறுகிறது. நான் இந்த யுக்தியை தான் சந்திரகுப்தனுக்கு சொல்லிக் கொடுத்தேன். சந்திரகுப்தன் மாதவனின் காலை காயப்படுத்தி அவனை நிலை தடுமாற செய்தான்.
சாணக்கியரின் விளக்கத்தை கேட்டதும் கோமானுக்கு இவர் சாதாரண ஆச்சாரியர் இல்லை, நிறைய அனுபவங்களை கற்ற மகான் என்பது புரிந்துவிட்டது. உடனே கோமான் சாணக்கியரிடம் மன்னிப்பு கேட்டு சந்திரகுப்தனை விடுவித்தார்.
சாணக்கியர் சந்திரகுப்தனை அங்கிருந்து அழைத்துச் சென்றார். ஆனால் அவருடைய மனமெல்லாம் கவலையில் ஆழ்ந்திருந்தது.
தனானந்தின் சபையில் நடந்த விஷயம் இந்நேரம் யசோதாவின் காதுகளை எட்டியிருக்குமா? அவளுக்கு மட்டும் நடந்தது எல்லாம் தெரிய வந்தால் மிகுந்த மனவேதனை கொள்வாள்.
என்ன ஆயிற்று ஆச்சாரியரே? உங்கள் முகத்தில் கவலை தெரிகிறதே.
நான் முதலில் என் மனைவியை சந்திக்க வேண்டும். என் மனைவி யசோதா இப்போது மகத நாட்டில் இருக்கிறார். நான் அவரை உடனே சந்திக்க வேண்டும். ஆனால் தனானந்தனின் படையினர் என்னை அங்கு பார்த்துவிட்டால் மரணம் நிச்சயம்.
மரணமா? எதுக்காக இப்படி சொல்கிறீர்கள்?
ஏனென்றால் நான் தனானந்தனையும் அவனுடைய வம்சத்தையும் சர்வநாசம் செய்வேன் என்று சவால் விட்டிருக்கிறேன். எனக்கு என் மனைவி யசோதாவை நினைத்து கவலையாக இருக்கிறது. தனானந்தனின் வீரர்களுக்கு என் மனைவி அங்கு இருக்கும் செய்தி தெரிந்துவிட்டால் அவர்கள் என் மனைவியை உயிரோடு விடமாட்டார்கள். ஆனால் ஒரு மார்க்கம் இருக்கிறது. மகத நாட்டிற்குள் செல்ல ஒரு வழி இருக்கிறது. அங்கு காவலாளிகள் அதிகம் இருக்க மாட்டார்கள். நாம் அந்த வழியாக மகத நாட்டிற்குள் செல்லலாம்.
ஆனால் அங்கு நுழைவு வாயிலில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டு காவலாளிகள் கடும் சோதனையில் ஈடுபட்டிருந்தனர்.
ஆச்சாரியாரே, இங்கு சோதனை செய்த பிறகுதான் உள்ளே அனுமதிக்கிறார்கள். நாம் இவர்களோடு சண்டை போடாமல் உள்ளே போக முடியாது போல இருக்கிறதே.
ஆயுதம் ஏந்துவது எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாகாது. புத்தியை வைத்துதான் சில சிக்கல்களை நாம் அணுக வேண்டும் சந்திரகுப்தா.
அப்படியென்றால் உங்கள் யோசனை என்ன ஆச்சாரியாரே?
நீ இங்கேயே இரு சந்திரகுப்தா, நான் வந்து விடுகிறேன்.
என்று சொல்லிவிட்டு சாணக்கியர் அங்கிருந்த சில செடிகளில் மூலிகைகளையும் ஆராயத் தொடங்கினார். அந்த மூலிகைகளை எல்லாம் சேகரித்து தன்னை ஒரு மருத்துவராக மாற்றிக்கொண்டு சந்திரகுப்தனோடு காவலாளிகளை நோக்கி நடந்தார்.
அட, இது என்னது? நல்ல வேளையாக இந்த காயத்துக்கு என்னிடம் மருந்து இருக்கிறது. நீங்கள் என்னிடம் கேள்வி கேட்பதற்கு முன்னால் இந்த காயத்திற்கு முதலில் நான் மருந்து போடுகிறேன். இந்த காயத்திற்கு உடனடியாக மருந்து போடாவிட்டால் பெரிய ஆபத்தாகிவிடும். நீங்கள் இந்த நாட்டின் காவலாளியாயிற்றே. இந்த நாட்டில் வாழும் என்னையும் என் குடும்பத்தையும் காக்கும் காவலாளிகளை காப்பது ஒரு மருத்துவராக என் கடமையாகும்.
சாணக்கியரின் பேச்சையும் அவர் கண்களில் தெரிந்த நேர்மையும் பார்த்து வேறு எந்த கேள்விகளையும் கேட்காமல் காவலாளிகள் அவரை உள்ளே அனுமதித்தனர்.
சாணக்கியர் சந்திரகுப்தனை அழைத்துக் கொண்டு தன் வீட்டிற்கு அருகே வந்தார். ஆனால் திடீரென சாணக்கியர் பதட்டமாக நின்றார். உடனே சந்திரகுப்தன் என்ன காரணம் என்று கேட்டான்.
என்ன ஆயிற்று ஆச்சாரியாரே? திடீரென ஏன் நின்று விட்டீர்கள்?
தனநந்தனின் வீரர்கள் என் வீட்டை சுற்றி இருக்க வாய்ப்பிருக்கிறது. அவர்கள் ஒளிந்திருந்து எனக்காக காத்திருக்கலாம்.
இப்போது என்ன செய்வது?
நீ யாசகம் கேட்பவனைப் போல என் வீட்டிற்கு செல் சந்திரகுப்தா. காவலாளிகள் இருக்கிறார்களா பார்ப்போம்.
சந்திரகுப்தன் சாணக்கியரின் வீட்டிற்கு சென்றான். சுற்றுமுற்றும் வீரர்கள் ஒளிந்திருக்கிறார்களா என்று பார்த்தான். ஆனால் அப்படி யாரும் இருப்பதாக தெரியவில்லை. யசோதா கதவை திறந்தாள்.
தாயே, சாப்பிட ஏதாவது கிடைக்குமா?
யசோதா தயக்கத்தோடு சந்திரகுப்தனை பார்த்தாள். சாப்பாடு கேட்டவரை வெறும் கையோடு அனுப்ப அவளுக்கு மனமில்லை.
ஆம் சிறுவனே, வீட்டில் உணவு இருக்கிறது, நான் கொண்டு வருகிறேன். நீ வெகு தூரத்தில் இருந்து வந்தது போல் இருக்கிறது. பொறு, நான் வருகிறேன்.
இப்படி கூறிவிட்டு யசோதா வீட்டிற்குள் சென்றாள். யசோதா வீட்டில் இருக்கும் உணவை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தபோது அவள் முன் சாணக்கியர் நின்றிருந்தார்.
எங்கு போயிருந்தீர்கள்? நான் மிகுந்த கவலையோடு உங்களுக்காக காத்துக் கொண்டிருந்தேன். இந்த சிறுவன், இவன் உங்களோடு வந்தானா?
பயப்படாதே, விவரமாக சொல்கிறேன்.
யசோதா சாணக்கியரிடம் கேள்விகளை அடுக்கினாள். சாணக்கியர் எல்லா கேள்விகளுக்கும் பொறுமையாக பதிலளித்தார். தனானந்தனின் சபையில் நடந்ததையெல்லாம் சாணக்கியர் விளக்கினார்.
வேண்டும். நாம்
அவனை இந்த நாட்டை விட்டு வெளியே அடித்து துரத்துங்கள்.
இந்த நந்த வம்சத்தை கூண்டோடு அழித்துவிட்டு மகத நாட்டின் சிம்மாசனத்தில் தகுதியான ஒரு அரசரை நான் அமர வைக்கத்தான் போகிறேன். அதுவரை நான் என் குடுமையை முடிக்க மாட்டேன்.
தனானந்தனின் சபையில் தனக்கு நடந்த அவமானத்தை அடுத்து காட்டில் சந்திரகுப்தனை சந்தித்தது வரை முழு கதையையும் யசோதாவிடம் சொன்னார் சாணக்கியர்.
யசோதா, இப்போது இருக்கும் அரசன் தனநந்தனால் இந்த நாட்டு மக்கள் பல கொடுமைகளை அனுபவித்து விட்டனர். அதனால் இந்த பாலகனை நான் பேரரசனாக்குவேன். இந்த நாட்டின் அரியணையில் அமரச் செய்வேன்.
சுவாமி, எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. உங்கள் முயற்சி நிச்சயம் ஒரு நாள் வெற்றி பெறும் என்று. நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள்.
யசோதாவிற்கு தன் கணவனை பற்றி நன்றாக தெரியும். அவர் ஒரு பணியை தொடங்கிவிட்டால் அதில் வெற்றி பெறாமல் திரும்ப மாட்டார். இரவு யசோதா உணவு தயாரித்துக் கொண்டிருந்த சமயம் சாணக்கியர் சமையல் அறைக்குள் வந்தார். அவர் கையில் இருந்த பொட்டலத்தை நீட்டினார். அதை பார்த்த யசோதா,
சுவாமி, இது என்ன? ஏதாவது மருந்தா?
இது மருந்தில்லை, விஷம்.
விஷம்? விஷம்? விஷமா? விஷம் எதற்காக?
சந்திரகுப்தனுக்காக. நீ அவனுடைய உணவில் இதை கலந்து அவனுக்கு கொடுத்துவிடு.
இல்லை, என்னால் அப்படி செய்ய முடியாது. சுவாமி, நீங்கள் இதை எப்படி செய்யலாம்? அந்த சிறுவனின் உணவில் என்னை போய் விஷம் கலக்க சொல்கிறீர்களே சுவாமி. இல்லை.
யசோதா, நான் சொல்வதை மட்டும் செய். இந்த விஷம் சந்திரகுப்தனை மகத நாட்டின் அரசனாக்கப் போகிறது.
ஆனால் சுவாமி, இதை என்னால்.
இனி இந்த கதையில் என்ன நடக்கப் போகிறது? சாணக்கியரின் திட்டம் என்ன? அவர் எதற்காக சந்திரகுப்தனுக்கு விஷம் கொடுக்க நினைக்கிறார்? இந்த விஷம் எப்படி சந்திரகுப்தனை மகத நாட்டின் அரசனாக்கப் போகிறது? தெரிந்து கொள்ள உடனே டவுன்லோட் செய்யுங்கள் பாக்கெட் FM. கேளுங்கள் சாணக்கிய நீதி.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.